விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 2024 நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு வந்து வாக்கு சேகரித்து அவருக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில் ஒரு புதிய யுக்தி அதை வந்து நம்ம கடைபிடிச்சு அதிக வாக்குகளின் எண்ணிக்கையை வந்து அதிகரித்து மும்முனை போட்டியாக இருக்கக்கூடிய திமுக, பாமக, நாம் தமிழர் அப்படிங்கிற இந்த மும்முனை போட்டியில் சிதறி ஓடக்கூடிய வாக்குகள் அனைத்தையுமே தன்னுடைய கட்டுக்கோப்புக்குள்ள வச்சுக்கொள்கிற மாதிரி மற்ற கட்சிகள், பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இவங்க எல்லாருமே வந்து போட்டியிடுறது இல்லைங்கிறத வந்து வெளியே தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் புதிதாக ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியுமேவும் போட்டியிட போகிறதில்ல, அதிமுகவும் போட்டியிட போகிறதில்ல, தேமுதிகவும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி போட போகிறதில்ல. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருந்துட்டு இருக்கு. அந்த பரப்புரையில் வேட்பாளர் அவருடைய அறிமுகம் மற்றும் பரப்புரையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை வந்து மேலோக்கி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அதிமுகவை சார்ந்தவர்கள், அதே மாதிரி மற்ற கட்சிகள் சார்ந்தவர்கள் எல்லாருமேவும் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வந்து ஆதரவாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான காரணமும் ஒன்று சொல்லியிருந்தார். என்னுடைய ஆரம்ப நிலைமை காலகட்டங்களில் வந்து நான் அதிமுகவுக்காக நான் உழைச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் வந்து நான் உழைச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேத்துக்கு நான் உழைச்சதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுடைய இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தேவையான ஒரு அரசியல் வாய்ப்புகள் தேடி போகும் பொழுது இவங்க நமக்காக உதவி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து போன இடங்களில் அது அவ்வளோ பெரிய மாற்றங்களை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து சுயமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஒரு நிலை கூட சீமான் அவர்களுக்கு உருவாச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கு பார்க்கும்போது நான் உங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்களுக்கு நான் உழைச்சிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இது வரைக்கும் நான் எதுவுமே எதிர்பார்க்கலைனாலும் இப்போ நீங்கள் எல்லாருமே போட்டியிடாத காரணத்தினால உங்கள் ஆதரவை நாம் தமிழர் கட்சிக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேற்காட்டி பேசியிருந்தார். நாமளும் நாம் தமிழர் உறவுகளாகிய அனைவருமேவும் இந்த ஒரு கருத்தை பற்றி சிந்திக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல நீங்கள் போட்டியிடலை, ஆனால் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க அப்படின்னு கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு எண்ணம். ஏன்னா எப்படியோ அவங்க அதிமுக போட்டி போட போகிறதில்ல. இப்போ அதிமுக போட்டி போடல அப்படின்னா அப்புறம் அந்த ஓட்டுகள் யாருக்கு போக போகுது? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவும் போட்டி போட போகிறது இல்லைன்னா அந்த ஓட்டுகள் யாருக்கு போக போகுது? இன்னும் ஒரு சில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து அளவுகளில் அவங்களுடைய மக்கள், அவங்களுடைய இன்னும் நெருங்கியவர்கள் எல்லாத்தையுமே மிகவும் கடுமையானங்கிறத விட வலிமையான ஒரு கட்டமைப்பாக வச்சிருக்கிறார். இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு சில இடங்களில் போய் பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அவங்களுடைய அமைப்பு, திருமாவளவன் அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் நிறைய கிராமப்புறங்களில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது வந்து நம்ம நிராகரிக்க முடியாத ஒரு உண்மை.
திமுகவுக்கு தொடர்ந்து வாக்களிப்பவர்களை தவிர, பாமகவுக்கு தொடர்ந்து வாக்களிப்பவர்களை தவிர மீதி எந்த கட்சி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றாக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படிங்கிற பட்சத்தில் மற்றவர்கள் அனைவரும் அதிமுக, அதே மாதிரி இவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகவாக இருக்கட்டும், இப்படி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை நாம் திரும்ப திரும்ப வைக்கிறதன் வழியாக அவர்களுக்கு இந்த தகவல் போய் சேரும். இந்த யுக்தி மிகவும் அருமையான யுக்தியாக இருக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்தி நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நடந்து போவதற்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். ஆகையால் நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார நாட்கள் மற்றும் திட்டங்களில் கலந்து கொண்டு உங்களுடைய களப்பணியை ஆற்றுவது மிகவும் சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.